இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராஜனே, பவநாசனேசனே, இயேசுராஜனே, பவநாசனேசனே, இறங்கும் இறங்கும் கருணை வாரி இயேசுராஜ.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். யோனா 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே தேவன் அவர்களுடைய கிரியைகளை பார்த்து தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லியிருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கே ஆண்டவர் நினிவே பட்டணத்தாருக்கு செய்த ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். நினிவே பட்டணத்தார் அக்கிரமம் மிகுந்தவர்களாக காணப்பட்டார்கள் என்று சொல்லி 1ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் இந்த பட்டணம் கவிழ்க்கப்படும் என்று சொல்லும்படி யோனாவை அனுப்பினார். யோனா அந்த செய்தியை அவர்களுக்கு சொன்ன பொழுது அவர்கள் மனம் திரும்பினார்கள். அவர்கள் என்ன செய்தார்களாம்? உபவாசித்து ஜெபித்தார்கள், ரெட்டுடுத்தி ஜெபம் செய்தார்கள், தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினார்கள், தங்கள் கைகளில் உள்ள கொடுமையை விட்டு திரும்பினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்விதமாக ஜனங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு திருப்பம், ஒரு மனம் திரும்புதல் காணப்பட்ட பொழுது ஆண்டவரும் அங்கே மனம் திரும்புகிறார், மனஸ்தாபப்படுகிறார். அவர் செய்ய நினைத்ததை செய்யாமல் இருக்கிறார். இங்கே ஆண்டவருடைய ரிவர்சிபிள் நேச்சரை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருடைய தன்மை, ஒரு மனஸ்தாபப்படுகிற ஒரு தன்மையை நாம் அழகாக இந்த இடத்திலே நாம் கவனிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஒருவேளை நம்முடைய அக்கிரமங்கள் பாவங்கள் மிகுதியாய் இருப்பதினாலே நாம் ஆண்டவரை விட்டு தூரமாய் விலகி போயிருந்த வேளைகளிலே ஆண்டவர் நமக்கு தண்டனைகளை கொடுக்க அவர் தீர்மானித்திருக்கும் பொழுது நாம் ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்முடைய பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி மனஸ்தாபப்படுவோம் என்றால் ஆண்டவர் நிச்சயமாக நம்மேல் மனஸ்தாபப்பட்டு அவர் வைத்திருந்த அந்த இதை செய்யாமல், அவர் வைத்திருந்த அந்த தீர்ப்பை நமக்கு கொடுக்காமல் அவர் அதை செய்யாமல் இருக்கிற தேவனாக இருக்கிறார். பென்சில்வேனியாவிலே பென் ஸ்டேட் யூனிவர்சிட்டி என்ற பல்கலைக்கழகத்திலே ஆராய்ச்சி செய்த விஞ்ஞானிகள் ஒரு அற்புதமான பசையை கண்டுபிடித்தார்கள். அவர்கள் அதை எதை வைத்து அதை கண்டுபிடித்தார்கள் என்றால், நத்தை தன்னுடைய ஓட்டிலிருந்து வெளிக்கொண்டு வருகிற அந்த பசை போன்ற திரவத்தினாலே அது மரம், கல் அல்லது கடினமான ஒரு பகுதியிலே இறுக்கமாக பற்றி பிடித்து கொள்ளும்.
ஆனால் அந்த பசையின் மேலே எப்பொழுது மழை பெய்கிறதோ அல்லது நீர் அது மேலே படுகிறதோ, தண்ணீர் அது மேலே படுகிறதோ, அப்பொழுது அது மறுபடியுமாக இளகி அந்த பசை அதுல அதனுடைய பிடிப்பை விட்டு அது நகர்ந்து தன்னுடைய பாதையிலே மறுபடியுமாக தொடர்ந்து நகர்ந்து செல்லக்கூடியதாக மாறிவிடுகிறது. இதை கவனித்த விஞ்ஞானிகள், நாமும் இதை போல ஒரு பசை செய்ய வேண்டும், அதிகமான உறுதியான பிடிப்பு தன்மை உள்ள ஒரு பசையாக இருக்க வேண்டும். கடினமான ஒரு பொருளை கொண்டு அடித்து உடைத்தால் மட்டுமே உடைக்கக்கூடிய பிரிக்கக்கூடிய ஒரு பொருளாக அது காணப்பட வேண்டும். ஆனால் அதன் மேல் தண்ணீர் ஊற்றினால் அது இளகக்கூடியதாக, அதனுடைய தன்மையை இழந்து மறுபடியுமாக எளிதாக பிரிந்து வரக்கூடியதாக அது மாறிவிடக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஆராய்ச்சி செய்து அந்த பசையை கண்டுபிடித்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் ஒரு காரியத்தை இவ்விதமான ஒரு தண்டனையை நமக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் தீர்மானித்து உறுதியாக இருந்தாலும் நாம் அவரிடத்திலே திரும்பி வரும் பொழுது அவர் மனஸ்தாபப்பட்டு இளகி நம்ம மேல் இரக்கம் காண்பிக்க கூடியவராக இருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் மனஸ்தாபப்படுகிற தேவன். உம்முடைய குணங்களிலே மிகவும் அருமையான ஒரு குணம் இந்த மனஸ்தாபப்படுதல். நாங்கள் உம்மிடத்திலே திரும்பி வரும் பொழுது, எங்களுடைய பொல்லாத காரியங்களை விட்டு விலகி மனம் திரும்பி வரும் பொழுது நீர் எங்களை ஏற்றுக்கொள்கிறீர். எங்களுக்கு வைத்திருந்த தண்டனையை கொடுக்காமல் அதை செய்யாதிருக்கிறீர். இந்த நாளிலே அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தாரும். நீர் எங்களுக்காக மரித்து உம்முடைய ரத்தத்தை சிந்தி ஆண்டவரே எங்களுக்கு நித்திய ஜீவனை தருவது நிமித்தமாக, எங்களுடைய பாவங்கள் கழுவப்படுவது நிமித்தமாக இந்த பெரிய பாக்கியத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.